துவாரகையில் அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்ற போது வறுமை கோட்டில் அந்த அர்த்தத்தில் இருக்காங்க. கிழிஞ்சி துணி மேலே போடுறது கூட துணி கிடையாது, எல்லாம் கிழிஞ்சி தொங்குது. குழந்தைகள் அதிகம் வறுமை கோட்டில் இருக்காங்க. மனைவி தினசரி இவ்வளவுதான் அரிசி இருக்கு, கோதுமை இருக்கு, இதை வச்சு இந்த குழந்தைகளுக்கு எப்படி பண்ண? உங்களுடைய நண்பன் தான் துவாரகாதீஸ்வரர் கிருஷ்ண பரமாத்மா, அவரை போய் பார்த்துட்டு வாங்க, நம்ம கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்ல. ஆனால் அவருக்கு அது போக நம்ம இந்த கோலத்தோடு போகக்கூடாது சொல்லி அவர் மறுக்கிறார். கம்பல் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் அவர் எப்பவும் அவர் சாப்பிடுவாருன்னு சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் அவர் இல்லை, பக்கத்து வீட்டில் போய் நான் கடன் வாங்கி இந்த அவரை கொண்டு வரேன், இதை நீங்கள் கொண்டு போங்க, பிரசாதமாக அவருக்கு கொண்டு போங்க என்று கூறி பக்கத்து வீட்டில் கடன் வாங்குற, கடன் வாங்குற காசு இல்லை. குழந்தைகள் எல்லாம் டவுசர் போடுற டவுசர் கூட கிழிஞ்சிருக்கு போட்டது, அவ்வளவு வறுமை. நான் கம்பல் பண்ணுறேன், இந்த அவரை கொண்டு அவருக்கு சமர்ப்பணம் பண்ணுவேன், நிச்சயமாக துவாரகாதீஸ்வரர் நம்ம கஷ்டங்களெல்லாம் போக்குவார். அப்போ அந்த காலத்தில் வண்டி கிடையாது, சாரட்டு கிடையாது, எல்லாம் நடந்தே தான் போகணும். குசேலருடைய வீட்டில் இருந்து அந்த அவளையும் கட்டி இந்த கிழிஞ்ச துணியில் அப்படி கட்டி தொங்க போட்டு போகிறார். போகும்போது பல நாட்கள் கடந்தது. போகின்ற வழியிலே தண்ணீர் சாப்பிட்டு வேற ஒரு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. வறுமை கோட்டு அந்த அர்த்தத்தில் இருக்கார். ரெண்டு வகையாக சொல்லப்படுகிறது. ஒன்று அரண்மனைக்கு வந்ததாகவும், இந்த காவலாளிகள்லாம் வழி வந்து இதே பிச்சைக்காரனாக இருக்கா, பிச்சைக்காரனுக்கு வர முடியாது, அவர் ராஜாஜி ராஜன், அவரை பார்க்கணுன்னா நீ இந்த மாதிரி அழுக்குடையோட கை காலெல்லாம் அப்படி வரைச்சிக்கிட்டு இருக்கு, உன்னை விடமாட்டோம்னு சொல்லி ரொம்ப வாதிட்டதாகவும் ஒரு சாரார் சொல்லி கடைசியில் கிருஷ்ணன் மாடியிலிருந்து பார்க்குறாரு, அவரை கூப்பிட்றாரு, ஓடி வந்து ஆலிங்கம் பண்ணாருன்னு சொல்லி வரலாறு. அடுத்த வரலாறு கண்ணனுக்கு தெரியாது என்ன, அவருடைய நண்பர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி வந்து நடந்து வந்து இந்த அரண்மனைக்கு முன்னால் உள்ள சேவகர்கள் விடமாட்டேங்கிறாங்க.
இல்லை, என்னுடைய நண்பன் கிருஷ்ண பரமாத்மாவிடம் இப்படி குசேலன் உங்களுடைய நண்பன் வந்திருக்கேன்னு என்று சொல்லுங்க, அது கூட சொல்ல மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அவர் இந்த கிணத்துல தண்ணியை இறைச்சி குடிச்சுக்கிட்டு அப்படி கவலையோடு இருக்கார். உலகமெங்கும் நடக்கிறது, உலகத்து எல்லாம் ஈஸ்வரனுக்கு தெரியும் என்பது போல அந்த மூர்த்தி அறிந்து ஓடி வர்றார். அரண்மனையை விட்டு ஓடி வர்றார். காவலாளிகள் கூட வர எல்லாரும் கூட பின்னால் ஓடி வர்றாங்க. வந்து குசேலனுடைய இடத்துக்கு வந்து கட்டி பிடிச்சி அவரை அழைத்து கொண்டு போகிறார். அதான் நண்பனுடைய நண்பனுக்கு நண்பனாக. அதான் குருநாதன் எப்படி இருப்பார்னா நண்பனாக இருப்பார். உனக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பார், எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ கொடுப்பார். தந்தையாக இருப்பார், தாயாக இருப்பார். அந்த சரணாகதி வேணும், வைராக்கியம் வேணும். நான் அடைந்தே தீர்வேன், என்ன சோதனை வந்தாலும் நான் அடைந்தே தீர்வேன். அப்புறம் கூட்டிகிட்டு வந்து அவர் காலில் தூக்கி ஒரு இதில் வச்சுக்கிட்டு அவருடைய மடியிலே வைக்கிறார். பார்க்குறாரு, அவ்வளோ முள். அவர் நடந்து வந்த பாதையில் முட்கள் அதிகமாக இருந்தது, அதெல்லாம் பிடுங்கி எடுக்கிறார். அந்த வலியிலால் அவர் கண்ணனை பார்த்ததுனால அந்த வலி தெரியல. எல்லாம் எடுத்து அவர் காலுக்கு அபிஷேகம் பண்ணுறார் ரெண்டு திருவடிக்கும். அவருடைய ருக்மணி எல்லாரும் பக்கத்தில் இருந்து அவங்களும் சேவை செய்கிறாங்க. அப்படி குரு சேவை செய்து அவருக்கு படுக்க வைக்கிறார். இவர் கொண்டு வந்த அந்த அவலை சமர்ப்பணம் பண்ணுறார். அந்த அவலை வாங்கி கையில் வாங்கினார், வாயில் போட்டு விரும்பி சாப்பிட்டார். அது பூசணம் பூத்து இருந்தது. பக்கத்து வீடும் அப்படி தான் வறுமையில் இருந்தவங்க இருந்தது கொஞ்சம் ஒரு ஒரு குடி கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா குசேலருடைய வீடு எல்லா செல்வங்களும் வந்துட்டு, என்ன என்ன வேணுமோ நகை நட்டு இதெல்லாம் முடமுடையாக தானியங்கள் சாப்பிட்டு அம்மாவே அசந்து போகிறாங்க. அப்போது எல்லாம் கொடுத்து அவர் கட்டில பஞ்சு மத்தியில் படுக்க வச்சு அவருக்கு கால் பிடிச்சி விட்டு, இதுதான் நண்பருடைய லட்சணம். ஏன் வாழ்ந்து காட்டாங்க? நாமும் இதே மாதிரி இருக்கணும். குருவுக்கு சேவை செய்கிறத கண்டால் அவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும். குரு சேவை அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து இது பண்ணணும். ஏதோ அவர் தானே இவர் தானே இல்லை, குரு நமக்கு இந்த ஆத்மாவை தந்திருக்கார், அவரை வரவேற்போம். அவருக்கு பகவானுக்கு குரு வேற இல்லை, பக்தன் வேற இல்லை, பகவான் வேற இல்லை என்பதை இந்த குசேலருடைய வரலாறு நம்ம பார்க்கலாம். அவர் படுத்தாலும் தூக்கம் வர மாட்டாங்க. இவருக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்பலை, ஆட்டோமேட்டிக்காக அங்கே வருது. வீட்டில் செல்வமெல்லாம் வருது, தானியங்கள் வருது, என்னென்ன வேணுமோ அவருக்கு. அதெல்லாம் அவர் சந்தோஷமாக அரண்மனை வாயில் வர வந்து அவரை வெளியே அனுப்பி விடுறார். அவர் கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லிட்டு வர்றார். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே,
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே,
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
பல வீடு பல நாட்கள் நடந்து வந்து வீடை பார்க்குறாரு. அங்கே வேற வீடு எல்லாம் தங்க பயமாக இருக்கு. இது வேற வீடுன்னு சொல்லி அடுத்த வீடுகள்லாம் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவங்க மனைவி வந்து வரவேற்காங்க. நகை பூஷணங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. குழந்தைகள்லாம் ட்ரெஸ் எல்லாம் பட்டு பீதாம்பரத்தில் இருக்காங்க. பார்த்தா அப்படியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நான் தன்னியனாகிவிட்டேன், உன்னுடைய கருணைக்கு இவ்வளவு எல்லை இல்லை, எனக்கு என்ன தேவையோ அதை நீ கொடுத்துட்ட, ஆத்ம பலத்தை கொடுத்த, ஆனந்த நிலையை கொடுத்துருக்க, இதுக்கு மேலே என்ன கண்ணா சொல்லி கண்ணீர் விட்டு கதறார் மனைவியும். அப்போ என்ன நடந்தது, கண்ணன் வாயில போட்டு அவரை சாப்பிட்றான். சாப்பிடும்போது இங்கே சகல செல்வமும் வருது. அதுபோல் கீதை உபதேசத்தில் அப்படிப்பட்ட பெருமான் தன்னுடைய குசேலருக்காக தானே பாத பூஜை பண்ணி அவரை படுக்க வச்சு சீராட்டி அவருக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டார்.
அதான் இந்த பகவத்கீதையில் உள்ளது. நம்ம பார்க்கணும். கண்ணனை பற்றி பேசினா அதுதான் வரும். கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே.
கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே.
கண்ணன் மாய கண்ணன் முரளி கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே.
கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தினில் கொள்வோம் வாழ்வினிலே.
அண்ணன் தம்பி சுகம் என்பதெல்லாம், அண்ணன் தம்பி சொந்தம் என்பதெல்லாம் உன் அறிவை கெடுத்திடும் மாயையன்றோ. கண்ணன் மாய கண்ணன் முரளி கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வோம் வாழ்வினிலே. சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வோம் வாழ்வினிலே. எவர் எதை செய்தாலும் அவர் அறிவார், எவர் எதை சொன்னாலும் அதை அறிவார். அந்த எண்ணத்திற்கேற்றாற்போல் பலன் தருவார். கண்ணன் மாய கண்ணன் முரளி கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வோம் வாழ்வினிலே. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வோம் வாழ்வினிலே. அதனால எல்லா சரித்திரங்களும் சொல்லி வர்றோம். எல்லாருக்கும் பக்தி வேணும், வைராக்கியம் வேணும். வைராக்கியம் வந்தால் ஞானம் கிடைக்கும். இந்த பகவான் அளிப்பார். இந்த கதை சொல்லுகிறவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க பகவான் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய திருவடி வேண்டுகின்றோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், நம்மை காக்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு கவலைகளை தீர்க்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு நோய்களை தீர்க்கும் தெய்வம் யோகிராம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி. ஜெய் ஓம். ஜெய் ஓம்.